கழகத்தின் வெற்றி வேட்பாளராக இருவரும் தெய்வங்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய அருளாசியோடு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவருடைய அன்பு தம்பி அண்ணன் நாராயணசாமி அவர்களுக்கு செல்லுகிற இடங்களெல்லாம் மிகப்பெரிய வரவேற்பு. இன்றைக்கு மக்கள் பேராதரவோடு எல்லா இடங்களிலும் தாய்மார்களும் பெரியவர்களும் இளைஞர்களும் இரட்டை இலைக்குத்தான் எங்கள் வாக்கு என்று உத்தரவாதம் அளிக்கின்ற வகையிலே பெருந்திரளாக வருகை தந்து ஆதரவு அளிப்பது எங்களுக்கு புதிய நம்பிக்கையை, உறுதியான நம்பிக்கையை ஏற்படுத்தி, எப்படி கடந்த நாடாளுமன்றத்தில் இரட்டை இலை வெற்றி பெற்றதோ அதே போன்று 40 தொகுதியினுடைய வெற்றியிலே முதல் வெற்றியாக தேனி பாராளுமன்றத்துடைய வெற்றி இருக்கும். இப்போது எதிர்த்து நிற்கிற இரண்டு வேட்பாளர்களுமே இரட்டை இலையிலே அறிமுகமானவர்கள். இப்போது சுயநலத்திற்காக, பதவி ஆசைக்காக, தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக மக்கள் சேவையை மறந்து சுயநலத்திற்காக இன்றைக்கு சுயேட்சை சின்னத்திலும் உதயசூரியன் சின்னத்திலும் நிற்கின்றார்கள். அவர்களுக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். திமுகவிலே நேற்றிலிருந்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கின்ற செய்திகள், இன்றைக்கு 30,000 கோடியை கொள்ளையடித்து சபரீசன் அவர்களும் உதயநிதி அவர்களும் எங்கே வைப்பதென்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் என்று நம்முடைய மண்ணின் மைந்தன் மாண்புமிகு நிதியமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர், தற்போதைய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அவர் சொன்னார். அது சொன்னது உண்மை என்று இப்போது தெரிய வருகிறது. ஏனென்றால் எப்படி 2G ஸ்பெக்ட்ரமில் கொள்ளையடித்த பணத்தை வைத்து அவர்கள் மக்களை சந்தித்து தோல்வி அடைந்தார்களோ, அதே போல இப்போது G ஸ்கொயரிலே கொள்ளையடித்த பணத்தை வைத்து மக்களை சந்தித்து தோல்வி அடைவது உறுதி. அவர்கள் ஒரு ஓட்டுக்கு 10,000 வரை கொடுப்பார்கள் என்று பேசப்பட்ட நிலையிலே இன்றைக்கு 300 500 கொடுப்பது மக்களிடத்தில் ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. 2G ஸ்பெக்ட்ரமிலே 2 லட்சம் கோடி அடித்து கொள்ளையடித்தும் அவர்கள் மக்களிடத்திலே தோற்று போனார்கள். அதே போல இப்போது G ஸ்கொயரிலே கொள்ளையடித்த 30,000 கோடி பணத்திலும் மக்களுக்கு அவர்கள் கொடுக்கிற போது அதை மக்களுடைய பணம் என்று அவர்கள் வாங்கி கொண்டு அவர்களுக்கு பட்டை நாமத்தை கொடுப்பார்கள். திமுக மண்ணை கவ்வது உறுதி. எதிர்த்து நிற்கிற பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே வேலை இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தான் தமிழ் இனத்தினுடைய உரிமையை, தமிழ்நாட்டினுடைய உரிமையை, தமிழர்களுடைய உரிமையை, முல்லை பெரியார் உரிமையை அண்ணன் நாராயணசாமி அவர்கள் இந்த சாமானிய மக்களுடைய உரிமை குரலாக டெல்லி நாடாளுமன்ற மைய மண்டபத்திலே உரிமை குரல் எழுப்புவார். அதற்கு மக்கள் ஆதரவு தருவார்கள். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு பிளேட் ஸ்கோடு முதற்கொண்டு உங்களோட வாகனத்தையே வேட்பாளர் வாகனங்கள்லாம்
அதுதான் தோல்வி பயம் வந்துருச்சு. எங்கள் வேட்பாளரை பிரச்சாரம் போறது கூட இடையூறு செய்கிறாங்க. நாங்களும் எல்லா ஒத்துழைப்பும் கொடுக்குறோம். அண்ணாமலை மாதிரி தெரு சண்டை நாங்கள் போடுறது இல்லை. நாங்கள் வந்து என்ன சட்டத்தை மதித்து, தேர்தல் ஆணையத்தை மதித்து, அவங்க என்ன கட்டளை இடுறாங்களோ அதை மதித்து எதிர்பார்ப்போம்.
நேற்று நிலையில வந்து பிரதமர் மோடி வந்து பிரச்சாரம், இறுதிக்கட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
உங்களோட
எத்தனை தடவை பிரச்சாரம் பண்ணாலும் மக்களுக்கு சேவை செய்வதைத்தான் மக்கள் இதயங்களை இடம்பெற முடியும். அந்த வகையில் 52 ஆண்டு காலம் மக்களுக்கு சேவை செய்த, 32 ஆண்டு காலம் ஆளுங்கட்சியாக இருந்த நம்முடைய மனித புனிதர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தலைவர் எடப்பாடியுடைய சேவை தான் மக்கள் நெஞ்சங்களில் நிறைந்திருக்கிறது. அதனால் இரட்டை இலை மலரும், இது உறுதி, நிச்சயம். அது நம்முடைய உசிலம்பட்டி தொகுதியில் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பொறுப்பாளர்கள், எங்கள் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கூட்டணி, ஆண்டித்தேவருடைய ஃபார்வர்ட் பிளாக் கூட்டணி, இங்கே இருக்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகேந்திரன், அண்ணன் நீதிபதி, அண்ணன் தவசி, இங்கே மாவட்ட கவுன்சிலர்கள் ரெட்காசி உள்ளிட்ட எல்லாருமே இந்த மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள். ஆகவே மக்கள் நாங்கள் செல்லுகிற இடங்கள்லாம் மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க, நாராயணசாமி ஆதரிக்கிறாங்க. வெற்றி உறுதி. நன்றி, வணக்கம்.
நன்றி.